எளிமையாக வாழ்கிறவர்கள் யாருன்னா, தான் வாழ்வதற்காக பிறரை கஷ்டப்படுத்தாதவங்க. அவங்க வீட்டு, அதாவது சிறிய வீட்டில், வீடுன்னா இவ்வளோ தான் அளவு இருக்கணும். ஒரு பத்து அடி அகலமுடைய, பத்து அடி நீளம் நீளமுடைய ஒரு படுக்கை அறை, அப்புறம் ஒரு குளியலறை, ஒரு சமையலறை, ஒரு கழிவறை. இதுதான் ஒரு வீடு. இவ்வளோ தான் ஒரு வீடு. இந்த வீட்டில் வசிக்கிறவங்க இவங்க தான் எளிமையானவங்க. வீட்டு வேலைக்கா வீட்டு வேலைக்கு ஆட்களை நியமிக்காமல் அவரவர் வேலைகளை அவரவரே செய்து கொள்கிறவர்கள், அவர்கள் தான் எளிமையானவர்கள். எளிமையானவங்க யாருன்னா, எளிமையான வாழ்க்கை வாழ்கிறவர்கள் யார் என்றால், ஒரு வீடு வீடு அவங்க இவங்க வீடு த அதாவது ஒரு எட்டு வயசுக்கு மேலே இருக்கிறோன்னா அவங்க தனி வீட்டில் இருக்கணும். தனி வீட்டில் இருக்கணும். அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்களே செஞ்சுக்கணும். அப்படி வாழ்கிறவர்கள் தான் வந்து இப்போ எட்டு வயசுக்கு மேலே உள்ள ஒருத்தர் வந்து தனது உணவை தானே தயாரித்து கொள்ள வேண்டும், தனது ஆடைகளை தானே தூய்மை செய்து கொள்ள வேண்டும், அப்புறம் தனக்கு தேவையான பொருளாதாரத்தை தானே தேடிக்கொள்ள வேண்டும். இப்போ படிக்கிற பசங்க அவங்க வந்து சரி அவங்கள விட்டுருங்க, ஒரு இருபத்தி ரெண்டு வயசு வேலை செய்கிற வயசு வந்துருச்சா, அப்போது அதன் பிறகு ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கு தேவையான பொருளாதாரத்தை அவரவர்களே தேடிக்கொள்ள வேண்டும். அது மாதிரி வீடு வந்து சிறிய வீடாக இருக்க வேண்டும். வீட்டில் எந்த வேலைக்கும் ஆட்கள் வச்சுக்க கூடாது. அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்களே செய்யணும். இப்படி வாழ்கிறவர்கள் தான் எளிமையாக வாழ்கிறவர்கள் என்று அர்த்தம். அதே நேரத்தில் வந்து சில வீடு, அதாவது ஏழைகள் எல்லாம் எளியவர்கள் அல்ல, எளிமையான வாழ்க்கை வாழ்கிறவர்கள் அல்ல. ஏழைகள் வீட்டில் கூட பெண்கள் தான் வந்து சமைப்பாங்க, ஆண்கள் சமைக்க மாட்டாங்க. துணி துவைக்கிறது, பாத்திரம் தே ப பாத்திரம் தேய்க்கிறது, எல்லா வேலையும் வீட்டில் உள்ள வேலைகள் அனைத்தையும் ஆண்கள் செய்ய மாட்டாங்க, பெண்கள் தான் செய்வாங்க. இப்படிப்பட்டவர்கள் வசதி வந்துச்சுன்னா என்ன பண்ணுவாங்கனாக்கா, இந்த மாதிரி ஏழைகள் இருக்காங்களா, இவங்க வசதி நிறைய பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அப்போ வீட்டு வேலைக்கு ஆட்களை போட்டுருவாங்க. எக்காரணம் கொண்டும் ஆண்கள் வேலையை செய்ய மாட்டாங்க. பெண்கள் நிறைய பணம் வந்துடுச்சு, இனிமேல் நம்ம வேலை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்கு ஆட்கள் போட்டு விடுவார்கள். அதனால் இவர்கள் எப்போதுமே எளிமையானவர்கள் அல்ல. அவரவர்கள் வேலையை அவரவர்களே செய்யணும். ஆண்கள் வேலையை ஆண்கள் செய்யணும், பெண்கள் வேலையை பெண்கள் செய்யணும். சமத்துவம் எந்த வீட்டில் நிறைந்திருக்கிறதோ அங்கே தான் அங்கே அது அந்த மாதிரியான மக்கள் தான் எளிமையான வாழ்க்கை வாழ்கிறார்கள் என்று அர்த்தம். அது மாதிரி பெண்களாக இருந்தால் வீட்டு வே அதாவது அவங்க வேலைக்கு போகணும், பெண்கள் வேலைக்கு போகணும், ஆண்களும் வேலைக்கு போகணும். இதுதானே எளிமையான வாழ்க்கையாக இருக்க முடியும். ஒரு பெண்களுக்கும் சேர்த்து ஒரு ஆண் சம்பாதிக்கிறான் அப்படின்னா அது எப்படி எளிமையான வாழ்க்கை? அது ஒரு ஆணின் தலை வந்து ஆண் வந்து ரொம்ப கஷ்டப்படுறான்னு அர்த்தம். எல்லாருமே வந்து எளிதாக வாழ வேண்டும். ஒரு வீட்டில் உள்ள ஆணும் எளிமையாக வாழ வேண்டும், பெண்ணும் எளிதாக வாழ வேண்டும். அப்போ ஒரு பெண்ணுக்காக ஆண் சம்பாதிக்கிறான் அப்படின்னா பெண் வீட்டில் உட்கா வீட்டில் இருக்கிறாங்க, வீட்டில் வீட்டு வேலைகள் அனைத்தையும் பெண் செய்கிறாங்கன்னா அந்த அது ஒரு பெண்ணுக்கு ஒரு கஷ்டம். அப்போ அந்த பெண்ணின் வாழ்க்கை எளிதான வாழ்க்கை கிடையாது. அது வந்து சுதந்திரமற்ற ஒரு வாழ்க்கை. அந்த மாதிரி பெண்கள் சுதந்திரமாகவும் வாழ முடியாது. அப்போது ஒரு பெண்ணிற்கு தேவையான பொருளாதாரத்தை ஆண் சேர்த்து சம்பாதிக்கிறான், பொருளா இப்போ ஒரு பெண்ணிற்கு தேவையான பொருளாதாரத்தையும் சேர்த்து ஒரு ஆண் சம்பாதிக்கிறான். ஒரு வீட்டில் வந்து பெண் வேலைக்கு போகல, அந்த பெண்ணிற்கு தேவையான பணம் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ஆணின் தலையில் விழுகிறது, அந்த சுமை ஆணின் தலையில் விழுகிறது. அப்படிங்கும்போது அந்த வாழ்க்கை அந்த ஆணுக்கு எளிதான வாழ்க்கையாக இருக்காது. ஆக எளிதான வாழ்க்கை என்பது என்னவென்றால் அவரவருக்கு தேவையான பொருளாதாரத்தை அவரவரே சம்பாதிக்க வேண்டும். அது மாதிரி வீடு என்பது சிறியதாக இருக்க வேண்டும். அதனால் ஒவ்வொருவருக்கும் எட்டு வயசுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா தனித்தனி வீடு இருக்க வேண்டும். அவரவர் உணவை அவரவரே வீட்டு வேலைக்கு யாரையும் வச்சிக்க கூடாது, வச்சிக்க கூடாது என்பதை ஒரு கொள்கையாக வைத்திருக்க வேண்டும். அந்த மாதிரி வாழ்கிறவங்க தான் எளிமையாக வாழ்கிறவர்கள். எளிமையாக வாழ்வதர் வாழ்கிறவர்கள் என்பதற்கான இலக்கணம் இதுதான், விதிமுறை இதுதான். அதனால் எளிமையாக அப்படி அப்படி யார் எங்கே இந்த உலகத்தில் யார் எளிமையாக, நான் சொல்கிற அந்த விதிமுறைக்கு உட்பட்டு எளிமையாக வாழ்கிறவர்கள் இந்த உலகத்தில் எத்தனை பேர் இருக்கிறார்கள்? கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப குறைவு, ரொம்ப ரொம்ப அரிதாகத்தான் இருப்பாங்க. ஏன்னா எளிமையாக வாழ்வது என்பது அறிவு அறிவுடையோரின் வாழ்க்கை, அறிவுடையவர்களால் வாழப்படுகிற ஒரு வாழ்க்கை தான் எளிமையான வாழ்க்கை என்பது. மற்றபடி வந்து சமத்துவம் இல்லாத ஒரு வாழ்க்கை என்பது, அது மாதிரி சொகுசாக வாழ்வது என்பது சமத்துவத்தை விரும்பாதவர்களின் வாழ்க்கையாக கருதப்படுகிறது. சொகுசாக வாழ்வதும் சரி, அது மாதிரி ஆடம்பரமாக சொகுசாக வாழ வேண்டும் என்கிற நோக்கத்துடன் என்கிற ஆசையுடன் ஏழையாகவே வாழ்ந்துட்டு இருப்பாங்க நிறைய பேர். அந்த வீட்டில் சமத்துவம் இருக்காது. வீட்டு வேலைகளை பெண்கள் செய்வார்கள், ஆண்கள் செய்யவே மாட்டாங்க. அப்போ அங்கே சமத்துவம் இல்லை. அப்போ அவருடைய வாழ்க்கையும் எளிமையான வாழ்க்கை கிடையாது.